அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எனக்கு பூரி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் அம்மாவை ரெசிபியோடு போட சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டாங்க. சென்னா மசாலா செய்யறதுக்காக கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், அதுக்கு தேவையான தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, தாளிக்க கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன். இங்கே பாருங்கள், கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே என்ன ஆவி பறக்குதுன்னு பார்க்குறீங்களா? உருளைக்கிழங்கும் சென்னாவும் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இப்போ அதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இது மூணுத்தையும் போட்டு நல்லா அதை வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுவோம். ஒவ்வொரு ரெசிபிலையும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதில் போடுற இன்க்ரீடியன்ஸை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதை பொறுத்து அதோட டேஸ்ட்டு மாறுபடும். அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது என்ன மஞ்சளாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அது முன்னாடியே அரைச்சி வச்சது. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்றது நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இப்போ அதில் தக்காளியும் சேர்த்தாச்சு. தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அப்போ சீக்கிரம் வந்துடும். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? ஆமாம், அது வதங்கினதும் அதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். அது இந்த தக்காளி வதங்கினாக்கா அதோட டேஸ்ட்டும் மாறும். இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸையும் கேரட்டையும் சேர்த்துப்போம். சேர்த்து அதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிப்போம். பீன்ஸ் கேரட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும், அதனால தான் அதை முதல்ல போட்டுறோம். ரெண்டாவது அந்த உருளைக்கிழங்கு சென்னை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து உருளைக்கிழங்கை எடுத்து வச்சுட்டு இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் இப்போ வதங்கியிருக்கும். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் சென்னா மசாலா, ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள். இந்த சென்னா மசாலா பார்த்திங்கன்னா நம்ம நம்மாழ்வாய் இயற்கை சந்தையிலேயே கிடைக்கும், நம்ம தயாரித்தது. அதை போட்டு வதக்கி அது கூட நம்ம வேக வச்சிருந்த வெள்ளைக்கடலையும் சேர்த்துப்போம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அதை கொஞ்சம் கொதிக்க விடுவோம். அதுக்கு தேவையான தண்ணியும் இப்போவே சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, அதனால் சேர்த்துட்டாங்க அம்மா. இப்போ அதை மூடி விட்டு ஒரு கொதி கொதிக்க வைப்போம். அந்த கேப்பில் இங்கே நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை தோலை உரிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சுப்போம்.
இது தேவையான அளவுக்கு மசிக்கணும். ரொம்பவும் மசிச்சிடக்கூடாது, அப்புறம் அதில் வந்து குழ குழன்னு போயிடும். ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக மசிச்சுக்குவோம். அப்புறம் நம்ம வேக வச்சிருந்த அந்த சென்னா மசாலா இதெல்லாம் எடுத்து ஒரு கலர் கலரி விட்டு அதில் நம்ம இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துப்போம். பார்க்கும்போதே ருசியாக இருக்கும் போல இருக்குல்ல. சரி, உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். அம்மா உப்பு பார்த்தாங்க, பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் உப்பு வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்து அதை ஒரு கலக்கு கலக்கிட்டு ஃபைனலாக நம்ம வந்து குருமாவை கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி இதழையும் இப்பயே வந்து நம்ம தூவிக்கிடணும். இப்போ தூவி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட வாசம் ஃபுல்லாக அந்த குருமாவில் இறங்கி அது பார்க்கறதுக்கே வந்து அது சாப்பிடும்போது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது சொல்ல முடியாது, சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் தெரியும். இப்போ பாருங்கள், மேலே எண்ணெய் பிரிகிற அளவுக்கு அதை வந்து நல்லா வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். கொதிக்க வச்சதும் குருமா வந்து சூப்பராக ரெடி. வாசனை இப்போவே தூக்குதுங்க, செம்ம வாசனை. இப்போ நம்ம நம்மாழ்வாய் இயற்கை சந்தை கடலை எண்ணெயை ஊற்றி பூரி சுட போகிறோம். பாருங்கள், எண்ணெய் கொதித்ததும் அதில் அம்மா தேய்ச்சி வச்சுருந்த பூரியை தூக்கி போட்டுட்டாங்க. எண்ணெய் வந்து நல்ல பதமாக அதை வந்து நல்லா காயிற திட்டத்துக்கு வரணும். ஒரு சின்னதாக மாவு பிச்சு போடுவாங்க இல்லையா, பிச்சு போட்டால் அது டப்புன்னு மேலே வரணும். அந்த அளவுக்கு போட்டுட்டு இப்படி போட்டிங்கன்னா பூரி பாருங்கள், இந்த பூரி போட்டது பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப்லேயே மேலே வந்திருக்கு. அழகாக பூரியை வந்து சுட்டு எடுத்து கூட சென்னா மசாலா வச்சு நம்ம புதுசாக ஏதாவது செஞ்சாக்கா எலிக்கு கொடுத்து பார்ப்போம்ல, நம்ம வீட்டு எலிக்கு கொடுத்து இதை டெஸ்ட் பண்ண போகிறோம். எலி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க. சூடு பார்த்தியா, எலி எலி மாதிரியே ஓட்டை போட்டுச்சு பார்த்தீங்களா. ஓட்டை போட்டு அதுலேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு நம்ம எலியோட ஃபீட்பேக்கை வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. எலிக்கு ஓகேன்னா நமக்கும் ஓகே. வெயிட் பண்ணி பார்த்துருவோமா, என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். சொல்லு சீக்கிரம். எலிக்கு ஓகேவாம்பா, நம்மளும் சாப்பிடுவோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க.